ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ வந்து ஒரு ரெண்டு நாள் வீடியோ தாங்க. ஃப்ரைடேவும் சாட்டர்டேவும் எடுத்தது தாங்க. என்னால் லாங் வீடியோ போடுறது வந்து எனக்கு அவ்வளோவா விருப்பமே இருக்காது. இது மட்டும்தான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போயிருக்கு. ஒரு செவன் மினிட்ஸ் தாண்டி போயிருச்சு இந்த வீடியோ. அட்ஜஸ்ட் பண்ணி முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்றைக்கி ஃப்ரைடே சமையல் ரொம்ப ரொம்ப சிம்பிளான சமையல் தான். உருளைக்கிழங்கு வறுவலும் தயிரும் வச்சாச்சு. தம்பி தயிர் சாப்பிட மாட்டான்றதுனால அவனுக்கு பருப்பு பொடி சாதம் பண்ணி கொடுத்துட்டேன். உருளைக்கிழங்கு வச்சு கொடுத்து விட்டாச்சு. நம்ம தயிர் வச்சு சாப்பிட்டுக்கலான்னு வச்சாச்சு. தயிர் வந்து நல்லா தாளிப்பு கொடுத்து நம்ம சாப்பிட்டோம்னா டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன சீரகம், கடுகு, கருவேப்பிலை போட்டு பட்டை வத்தல்லாம் போட்டு தாளித்து சாப்பிட்டோம்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. எனக்கு இப்படி தாளித்து சாப்பிட்றது தான் எனக்கு பிடிக்கும். சும்மா வெறுமனே தயிரை வச்சு சாப்பிட்றது எனக்கு பிடிக்காது. அந்த வாசனையே ஒரு மாதிரியாக இருக்கும். தாளித்து சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு மாதிரி இருக்கும். ஃப்ரைடே ஈவினிங் பூஜை பண்ணலாருக்காக தான் விக்கிரகத்துக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணலான்னு லக்ஷ்மிக்கு, முருகர், வேலுக்கெல்லாம் அபிஷேகம் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி என்னென்ன அபிஷேகம் பண்ண போகிறோம்னா விபூதி, பால், தேன் மூணு தான் பண்ண போகிறேன். அதிகபட்சம் நான் வந்து பால் தான் நான் பண்ணியிருக்கேன். பாலில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப குடும்பத்துக்கு நல்லது. அதனால் நான் பாலில் தான் நான் பண்ணுவேன் அதிகமாக. சரி, இன்றைக்கி மூணு அபிஷேகம் பண்ணிடலாமே அப்படின்ட்டு இன்றைக்கி மகாலட்சுமி அம்மனுக்கு முதல் தண்ணி ஊற்றும் போது நம்ம வெறும் தண்ணியாக ஊற்றக்கூடாது, அதில் மஞ்சள் கலந்து தான் ஊற்றணும். நான் மஞ்சள் கலந்து தான் ஊற்றிட்டுருக்கேன். நம்ம அபிஷேகம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அந்த சக்தி உருவாகும் வாய்ப்பு அதிகமாக தான் இருக்கும். அதுக்கு வந்து இப்படியே பண்ணுறதுனால நம்ம என்ன அபிஷேகம் பண்ணுறதுனால சக்தி உருவாகுமா? அப்போ அதுக்கு நெய்வேத்தியம் பண்ணி தான் நம்ம எப்போவுமே தீபம் போட்டு சாமி கும்பிடணும். அவல், கல்கண்டு, ட்ரை ஃப்ரூட்ஸு இந்த மாதிரியெல்லாம் வச்சுருவேன். அதிகமாக ஏலக்காய், கல்கண்டு போட்டு பால் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அதை தான் வந்து அதிகமாக செய்கிறது. நீங்கள் பண்ணுற அபிஷேகத்தெல்லாம் பார்க்குறப்ப கோயிலில் பண்ணுற மாதிரி இருக்குது. இதுக்கு உயிரோட்டம் அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நல்லா நெய்வேத்தியம் மட்டும் நல்லா வச்சு கும்பிடுங்க சாமிக்கு. கும்பிட்றது இந்த மாதிரி கும்பிட்றது நம்ம குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. வீட்டு பக்கத்து வீட்டில் உள்ளவங்க என் வீடியோ பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு அந்தளவுக்கு பேசினாங்க. அதுவே எனக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருந்துச்சு அதை கேட்குறப்ப. நம்ம எப்போவுமே சாமி கும்பிட்றப்ப என்ன கேட்போம்? நமக்கு காசு வரணும், பணம் வரணும், எல்லாம் ப அப்படி எல்லாம் நினச்சதெல்லாம் சொந்த வீடு வேணும், அப்படி இப்படின்லாம் எதிர்பார்த்தா அது எதுவுமே நமக்கு டக்குன்னு கிடச்சிட போகிறது கிடையாது. நம்ம உழைப்புன்னு ஒன்று போட்டால் தான் நம்ம வந்து நம்ம நினச்சதை சாதிக்க முடியும். அதுதான் நான் நினைப்பேன். நான் நான் செய்கிற வேலைக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கொடுங்க, அது நல்லபடியாக பெருசாக கொண்டு போகணும்னு நினைக்கிறேன். அதுக்கு மட்டும் எனக்கு உங்கள் ஆசீர்வாதம் எனக்கு வேணும். அப்படி தான் நான் முதல்ல நினச்சி நான் ஆரம்பத்துலேருந்தே அதைத்தான் நான் உங்கள்கிட்ட கேட்பேன், கேட்டு நான் வேண்டுறதே நான். இதெல்லாம் இழுத்து போட்டு செய்கிறதுக்கு எனக்கு ஒரு தைரியமும் தன்னம்பிக்கையும் நல்லா அதிகரிக்கணும். அது மட்டும் எனக்கு நல்லா இருந்தால் போதும். இதை செய்கிறதுக்கு உடம்பு புல பலன் கிடச்சா போதும் அப்படி தான் நான் நினச்சி நான் வேண்டிக்கிறேன். என்னால் முடியலை அப்படின்னு நான் சோர்ந்து போய் உட்காரக்கூடாது. என்னால் முடியும் அப்படின்னு ஒரு நம்பிக்கையை மட்டும் எனக்கு கொடுத்தா போதும்னு தான் நான் நினைக்கிறேன். எங்கள் வீட்டுக்காரர் வந்து ரொம்ப சாமி கும்பிடுவாங்கலாம் சொல்ல மாட்டேன். எதுவுமே நம்ம வேலை பார்த்தா தான் கிடைக்கும், நம்ம உழைப்பை போட்டால் தான் எதுவுமே கிடைக்கும்னு அது ஒன்று மட்டும் கரெக்டாக சொல்லிட்டு விட்டுருவாங்க. அது உண்மை தான் அவங்க சொல்கிறது. நம்ம உழைப்பு இல்லாமல் எதுவுமே முன்னால் வர முடியாது. நம்மளோட உழைப்பு அதில் இருந்தால் தான் நம்ம நினச்சது சாதிக்க முடியும் அப்படின்றத மனசில் நினச்சா மட்டும் போதும்.
தானாகவே கூடி வரும் நம்மளை தேடி. முருகப்பெருமான்கிட்ட ரொம்ப மனமுருகி கேட்டது சஷ்டி அன்னைக்கு நான் ஒன்று நினச்சி வேண்டியிருக்கேன். அது எப்போ நிறைவேறும்னு தெரில. இந்த அளவுக்கு நான் மனசு மாறி சாமி சாமி சாமின்னு இப்படி கும்பிட்றேன்னா இந்த முருகப்பெருமான் தான் எனக்கு இந்த அளவுக்கு மாற்றத்தை கொடுத்துருக்காருன்னு நான் சொல்லுவேன். நான் கும்பிடுவேன் இதுக்கு முன்னால் சாமி. இந்த மாதிரி விக்கிரகங்கள்ன்றது எனக்கு சுத்தமாக கிடையாது. எங்கள் வீட்டில் விநாயகர் மட்டும்தான் நான் வச்சுருப்பேன் நான். அது இப்போ இவ்வளோ பித்தளையிலேயே இவ்வளோ ஒரு விக்கிரகங்களாக வாங்கி வச்சு இப்படி கும்பிட்றப்ப எனக்கே நம்ப முடியல. நான் தான் இது ரொம்ப நாளெல்லாம் இந்த அளவுக்குலாம் கிடையாது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு எட்டு மாதத்துக்குள்ளே மட்டும்தான் அந்த அளவுக்கு நான் மாறினதேவும். இந்த விக்கிரகங்களாக வாங்கி வைக்க இதுக்கே ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட்க்கு மேலே நான் செலவு பண்ணியிருப்பேன் நான். இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணதுனால தான் எங்கள் வீட்டுக்காரு, அதனால தான் நான் இவ்வளவுமே நான் என்னால் வாங்க முடிஞ்சது. மேலும் மேலும் இதை வாங்குறதுக்கு அந்த முருகன் தான் எனக்கு இந்த இதுக்கெல்லாம் எனக்கு பணத்தை கொடுத்தாருன்னு நான் நினைக்கிறேன் நான். இந்த விக்கிரகம் வாங்கினது எல்லாமே ஒரே நாள்லலாம் இப்படி மொத்தமாலாம் நான் போய் வாங்கலை. நான் வேலை செய்கிறேன். அந்த காசு வந்து எனக்கு அந்த டயத்தில் மட்டும் எப்படி அந்த வருமானம் வந்துச்சு என்னன்றதே எனக்கு தெரியாது. ஆனால் கிடச்சிரும் அந்த காசு. இது வாங்கணும் அப்படின்னு நினைப்பேன். அந்தக்குண்டான பணம் வந்து எனக்கு வந்துடும். உடனே எங்கள் வீட்டுக்காரங்கிட்ட எங்க அந்த கடை வரைய போகணும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டோம்னா சரி வாங்க போகலான்னு கூப்பிட்டு போய் நான் என்ன வாங்கணும்னு நினச்சேன்னா போய் பார்த்து வாங்கி கொடுத்துருவாங்க எனக்கு. ஏன் இப்படி வேஸ்ட்டாக செலவு பண்ணுற, இப்படி விக்கிரகமாக வாங்கி வைக்கிற அப்படின்னுலாம் அவங்க அதில் ஒரு நாள் கூட இன்ன வரைக்கும் எனக்கு அவங்க அதை பற்றி கேட்கவும் மாட்டாங்க. அதில் என்ன அடுத்து பார்த்து வாங்கணும்னு பார்த்து வச்சுக்கோ, அடுத்த தடவை போய் வாங்குற மாதிரி அப்படி தான் சொல்லுவாங்களே தவிர என்னைய இதை ஏன் அப்படி வாங்குற அப்படின்னு கேள்வி வந்ததே இல்லை இது நாள் வரைக்குமேவும். நான் ஆரம்பத்தில் வச்சு கும்பிட்டு இந்த காமாட்சி விளக்கு மட்டும்தான் வச்சுருப்பேன். இந்த ரெண்டு விநாயகரும் இந்த காமாட்சி விளக்கு மட்டும்தான் வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ இவ்வளோ மாற்றமாக இவ்வளவுமே வந்தது இந்த எட்டு மாதத்துக்குள்ளே தான். முருகர் வந்து எதுக்கு இந்த அளவுக்கு என்னை மனமாற்றமாக்கி இந்த அளவுக்கு அவர் காலடியில் விழுக வச்சுருக்காருன்னு தெரில. ஏதோ ஒரு நன்மைக்கே அப்படின்ற மாதிரி நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நான் செய்கிற வேலை வந்து நம்மளுக்குள்ளே மட்டும்தான் அது இருக்குது. இதை வந்து கொஞ்சம் பெருசு பண்ணி நான் கொண்டு வரணும்னு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். அது என்னால் முடியலை. அதை நான் எப்படியாவது எனக்கு அதை நிறைவேற்றி கொடுங்க கடவுளே அப்படின்னு நினச்சி தான் ஒவ்வொரு நாளும் நான் சாமி கும்பிட்ற நேரம்லாம் அதை நினச்சி தான் நான் கேட்குறேன். நான் எப்போயாவது இப்போ இல்லாட்டாலும் எப்போனாவது நம்ம நினச்சது ஒரு நாளாவது நிறைவேறும்ல அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஃப்ரைடே பூஜை நல்லபடியாக சாமி கும்பிட்டு முடிஞ்சிருச்சு. அடுத்தது சாட்டர்டே காலையில் என்ன பண்ணேன்னா தக்காளி சட்னி வச்சு இட்லியும் தான் ரெடி பண்ணேன் காலை டிஃபனுக்கு. புதினா, மல்லி, தக்காளி, பெரிய வெங்காயம்லாம் கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டு இந்த சட்னி வச்சா தம்பிக்கு ரொம்ப பிடிக்கும். புதினாவும் மல்லி வாசனை இருந்தாலே பிடிக்கும் அவனுக்கு. அதுக்காகவே இதை மாதிரி ரெடி பண்ணிட்டேன். அவனுக்கு பிடிக்காதது இட்லி ஒன்று. தோசை ஊற்றி கொடுத்தா கூட அமைதியாக சாப்பிட்டு போவான். அவனுக்கு இட்லினாலே பிடிக்காது. எனக்கு இந்த சட்னிக்கு இட்லி வச்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்குண்டாக்கா நான் இட்லி ஊற்றியே வச்சுட்டேன். நான் சூடாக இருந்துச்சு, சரி சீக்கிரம் ஆற விட்டு அரைச்சிட்டோம்னா இன்றைக்கி தம்பிக்கு ஸ்கூல் ஆஃப் டே, அதனால் காலையில் சாப்பிட்றதுக்கு மட்டும் கொடுத்து விட்றக்காக சீக்கிரமாக ரெடி பண்ணுவோம். மணி எட்டரைக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் சீக்கிரம் ரெடி பண்ணி கொடுத்துலான்னு ஃபேன் காற்றுல ஆற விட்டு அரைச்சிக்க போகிறேன் சட்னி.
இன்றைக்கி ஒன்றாந்தேதியிலேருந்தேவும் நான் என்ன பண்ணேன்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சி தீபம் போடணும். என்னால் அந்த பிரம்ம முகூர்த்த டயத்தில் எழுந்திரிச்சி சாமி கும்பிட்டுட்டு கும்பிடாம இருக்கிறது எனக்கு மனசில் ஒரு பாரமாக இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்காகவே இன்றைக்கி எழுந்திரிச்சிட்டேன் நான். காலையில் ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் எழுந்திரிச்சி தீபம் போடணும்னு எழுந்திரிச்சி சுத்தம் பண்ணிவிட்டு குளிச்சுட்டு தீபம் போட்டு சாமி கும்பிட்டுட்டேன். மல்லி புதினா சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இட்லியோட தம்பிக்கு எடுத்து வச்சு கொடுத்துட்டோன்னா அவன் சாப்பிட்டுட்டு அவன் ஸ்கூலுக்கு கிளம்பிடுவான். அவனை அனுப்பிச்சி விட்டுட்டு தான் அப்புறம் கேக் ரெடி பண்ணேன். கேக் போட்டு அவங்க அப்பா ஸ்கூலில் விட்டுட்டு வரவங்கள பாக்ஸ் எல்லாம் போட்டு எடுத்து வச்சிட்டோம்னா அவங்க வே முடிச்சுட்டு வந்து அவன் தம் கடையில் கொண்டு போய் கொடுத்துருவாங்க அந்த பாக்ஸுகளை. அதுக்காக தான் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏதோ நம்ம வீட்டில் இருக்கவங்க நமக்கு தெரிஞ்ச வேலையை வந்து நம்ம வந்து நம்ம பெண்கள் வந்து சும்மா இருக்கக்கூடாது, ஏதாவது ஒரு வேலை செய்யணும். அப்படி தான் நான் நினச்சி எனக்கு தெரிஞ்சதை நான் வேலை இன்னும் ஏதாவது கற்றுக்கணும் கற்றுக்கணும் அப்படின்ற நினப்பு தான் எனக்கு அதிகமாக இருக்குமே தவிர சும்மா இருக்க எனக்கு மனசே இருக்காது. வீட்டில் வந்து ஏதாவது ஒரு வேலை செய்யணும் அப்படின்றது தான் நான் என் மைண்டில் ஓடிகிட்டே இருக்கும். அப்படி நினச்சி தான் நான் சின்ன சின்ன வேலைகள்லாம் எனக்கு தெரிஞ்சதை நான் செஞ்சுக்கிட்டே இருப்பேன் நான் எப்போவுமே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.